உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION. பழனி தாலுகா காவல் நிலையத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் அவர்கள் வருடாந்திர ஆய்வு மேற்கொண்டார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகா காவல் நிலையத்தில் பராமரிக்கப்படும் முக்கிய வழக்கு கோப்புகளையும் பதிவேடுகளையும் ஆவணங்களையும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மருத்துவர் பிரதீப் இ காப்பா அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வில் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும், காவல் நிலையங்களுக்கு புகார் அளிக்க வரும் பொதுமக்களிடம் கனிவுடன் நடந்து கொள்ள வேண்டும் எனவும் காவல் நிலைய போலீசாருக்கு அவர்கள் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்து அறிவுரை வழங்கினார். மேலும் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் மரங்கள் வளர்ப்பதன் அவசியம் குறித்து விளக்கும் வகையில் பழனி தாலுகா காவல் நிலையம் பின்புறம் மரக்கன்றுகளை ஊன்றினார். இந்த ஆய்வின் போது பழனி நகர துணை கண்காணிப்பாளர் தனஞ்சயன், தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் தென்னரசு மற்றும் உதவி ஆய்வாளர்கள் முரளி, தியாகராஜன், சந்திரன், கிருஷ்ணமூர்த்தி, விஸ்வநாதன், லதா மற்றும் காவல்துறையினர் உடன் இருந்தனர். REPORTER VISION செய்திகளுக்காக பழனியிலிருந்து செய்தியாளர் பாலமுருகன்.